நமச்சிவாய வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று சுக்கிராதித்ய யோகம் என்றால் என்ன? அந்த சுக்கிராதித்ய யோகத்தால் ராஜபலன்கள் பெறப்போகும் ராசிகள் எவை என்று பார்ப்போம். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்றையும் ஜோதிட சாஸ்திரப்படி மாதக்கோள்கள் என்று சொல்லுவோம். இவற்றில் சூரியனும் சுக்கிரனும் இணையும் நிலையை ஆதித்ய சுக்கிர, அதாவது சுக்கிராதித்ய யோகம் என்று சொல்லவும். சித்திரை வைகாசி மாதங்களில் உண்டாகக்கூடிய சுக்கிராதித்ய யோகம் குறித்து நமக்கு தெரிந்திருக்கும். இந்த குரோதி ஆண்டு சித்திரை பதிமூன்று முதல் முப்பது வரை, அதாவது இருபத்தஞ்சி நாலு இருபத்தி நாலு முதல் பதிமூணு அஞ்சு இருபத்தி நாலு வரை சூரிய சுக்கிர பகவான்கள் மேஷராசியில் இருக்கிறார்கள். வைகாசி ஏழு முதல் முப்பத்தொன்று வரை, அதாவது இருபத்தஞ்சி இருபத்தி நாலு முதல் பதிமூணு ஆறு இருபத்தி நாலு வரை சூரியனும் சுக்கிரனும் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார்கள். மேஷராசியில் சுக்கிராதித்ய யோகம் நடைபெறும் போது சூரிய பகவான் உச்சத்தில் இருப்பார். ரிஷபராசியில் சுக்கிராதித்ய யோகம் நடைபெறும் போது சுக்கிர பகவான் ஆட்சி பெறுவார். அதனால் வைகாசியில் சுக்கிரன் உச்சபலம் பெறுகிறார். பொதுவான பலன்களில் சித்திரையில் மேஷராசியில் சூரியன் ஆளுமை பெற்றிருக்கிறார். அதனால் கடும் வெப்பம் நமக்கு உணரப்பட்டது. வேத விற்பனர்களுக்கு அங்கீகாரம், நியாயத்துக்காக போராடுபவர்களுக்கு வெற்றி, பொருளாதார வளர்ச்சி, கலைத்துறையினருக்கு முன்னேற்றம், இப்படிப்பட்ட பலன்கள் அனுபவத்தில் கிடைத்திருக்கும். தொடர்ந்து உஷ்ண ரீதியான விஷயங்களிலும் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனம் தேவை. குழந்தைகளுக்கு செல்போன் பயன்படுத்த கட்டுப்பாடு விதியுங்கள். கணினித்துறையில் பணிபுரிபவர்கள் கண்களை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். ரிஷபராசியில், அதாவது வைகாசியில் சூரிய சுக்கிர பகவான்கள் சேர்கிறார்கள். பெண்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும். அவர்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெற்றிகள் கிடைக்கும். துணிந்து முடிவுகள் எடுப்பீர்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், மகரம், கும்பம், மீனம் ராசியைச் சேர்ந்தவர்கள் சுக்கிரனின் அருளால் வெற்றி பெறுவார். குறிப்பாக கடக மீனராசிக்காரர்களுக்கு அனுகூலமான காலம்.
கடகராசியினருக்கு காரிய வெற்றி, பணவரவு, தொழில் விருத்தி எல்லாம் கிடைக்கும். நல்லதையே நினையுங்கள், செய்யுங்கள், நன்மையே கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைத்தால் சிந்தித்து செயல்படுங்கள். மூத்த சகோதரர் வழியில் உதவி கிடைக்கும். ஆபரணம், அரசு சார்ந்த முதலீடுகள் நன்மை கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் இனிமையான காலம் இது. தொடர் முயற்சி வெற்றியை கொடுக்கும். நெடுநாள் ஆசைகள் நிறைவேறும். கஷ்டங்கள் நீங்கும். குழப்பங்கள் தடுமாற்றங்கள் நீங்கும். நல்ல முடிவை எடுப்பீர்கள். சூழ்நிலையை சாதனமாக்கிக் கொள்வீர்கள். வெளி மாநிலம் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உண்டாகும். நினைப்பதை குறிப்பெடுத்து கொண்டு செயல்படுத்துங்கள். பெண் பிள்ளைகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வேலைவாய்ப்பு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். அனைவருக்கும் இந்த சுக்கராதித்ய யோகம் நல்லதை அருளட்டும் என்று நாம் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.